Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த நாளுமாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுமாக தாயின் கண்ணீரோடு கூடிய ஜெபம், தாயின் ஜெபம், தாயின் கண்ணீர் இந்த தலைப்பிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே தொடக்க நூலிலே ஆபிரகாமின் மறுமனையாட்டியாகிய ஆகார் அவருடைய மகன் இஸ்மவேலோடு துரத்தப்படுகிறான். அவள் பாலைவனத்தை அலைந்து திரிந்து மகனுக்கு பிள்ளைக்கு தண்ணீர் கொடுப்பது இல்லை, தண்ணீர் இல்லாமல் மகன் சாகப் போகும் நிலையிலே மகனை ஒரு செடியின் கீழ் கிடத்திவிட்டு சத்தமிட்டு அழுகிறாள். ஆண்டவர் நோக்கி அழுகிறாள். அந்த நேரத்திலே ஆண்டவருடைய தூதர் அங்கே இறங்கி வந்து, ஆகாரே, உனக்கு என்ன நேர்ந்தது? தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் என்று அங்கே கூறுகிறார். மீண்டுமாக தூதர் இறங்கி வந்து பிள்ளைக்கு என்ன நடந்தது என்று கேட்டு அவர் கண்களை திறந்து பக்கத்திலே ஒரு பெரிய கிணறு இருப்பதையும் தண்ணீர் இருப்பதையும் ஆகாருக்கு காட்டுகிறார். அந்த தண்ணீர் அங்கேதான் இருந்தது. ஆனால் ஆகாரின் கண்ணீரை திறந்து வைத்தார் தேவனுடைய தூதர். அப்ப ஆண்டவர் ஒரு தாயின் கண்ணீருக்கு பதில் கொடுத்து அவன் மகன் பிழைப்பதற்கு தண்ணீரை கொண்டு வந்து கொடுக்கிறார். கொஞ்சம் தண்ணீர் அல்ல, நிறைய தண்ணீர். அவர் கேட்டது ஒரு துருத்தி தண்ணீர் தான், ஆனால் நிறைய தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தார். அடுத்ததாக ஆண்டவர் சொல்லுகிறார், இவனை ஒரு பெரிய இனமாக்குவேன் என்று ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அவன் பாலைவனத்தில் வளர்கிறான், அவனோடு ஆண்டவர் இருக்கிறார் என்று தாயின் கண்ணீரோடு கூடிய ஜெபத்துக்கு இத்தனை ஆசீர்வாதங்களை ஆண்டவர் இங்கே கொடுக்கிறார். அந்த இஸ்மவேல் வழியாக 12 கோத்திரங்களும் வருகின்றன. அப்பொழுது ஒரு தாயின் கண்ணீரோடு ஜெபத்துக்கு எவ்வளவு பலன் இருக்கின்றது என்பதை நாம் அறிகிறோம். புதிய ஏற்பாட்டிலே ஒரு நிகழ்வை நாம் பார்க்கிறோம். ஒரு கானானிய பெண் ஒருவள் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, என் மகள் பிசாசு பிடித்திருக்கிறாள், நீர் குணமாக்க வேண்டும் என்று தேடி வருகிறாள். கானானிய பெண்களோடு கானானி வம்சத்தில் வந்தவர்கள், அவர்கள் தேவனால் சபிக்கப்பட்ட ஒரு இனத்தில் வந்தவர்கள், நோவாவின் காலத்திலிருந்து வந்தவர்கள். எனவே ஆண்டவர் எந்த பதிலும் கொடுக்கவில்லை. இந்த பெண்ணுக்கு எவ்வளவோ கோபம் இருந்திருக்கும். ஆனாலும் இயேசுவிடத்தில் வந்தால் இது நடக்கும் என்று விடாப்படியாக கத்திக்கொண்டு கண்ணீரோடு ஆண்டவரை பின்தொடர்ந்து வருகிறார். அதை கேட்ட சீடர்கள், ஆண்டவரே, இவர் கத்திக்கொண்டே வருகிறார், இவருக்கு ஒரு பதிலை சொல்லுங்கள் என்று அவரிடம் கேட்கிறார். இயேசு கிறிஸ்து அப்பொழுதும் நேரடியாக அவர்களுக்கு பதில் சொல்லாமல், நான் காணாமல் போன இஸ்ரவேல் மக்களுக்கு தான் அனுப்பப்பட்டேன் என்று சொல்லி, இந்த கானானிய ஸ்திரீக்கு நான் எதுவும் செய்ய முடியாது என்பதை மறைமுகமாக சொல்லுகிறார். அந்த பெண் ஆனாலும் அவருடைய ஜெபத்தை விடவில்லை. அவள் மீண்டும் ஆண்டவர் பாதத்திலிருந்து பணிந்து, நீர் என் மகளை குணப்படுத்த வேண்டும் என்று கேட்கிறார். ஆண்டவர் அப்பொழுது, பிள்ளைகளின் உணவெடுத்து நாய்க்கு போடுவதில்லை என்று சொல்லுகிறார். நாய் என்று ஏன் குறிப்பிடுகிறார் என்றால், யூதர்கள் அவருடைய ஜெபத்திலே நான் பெண்ணாக பிறக்காமல் இருக்க நன்றி, நான் ஒரு நாயாக பிறப்பாது இருப்பதற்காக நன்றி என்று சொல்லி நாய் அவள் ஒரு கேவலமாக அவர்கள் நடத்துவார்கள். அவர்கள் நாய்களை வளர்ப்பதில்லை, அதனாலே அவளை நாய் என்று குறிப்பிடுகிறார்கள். அதை கேட்ட அந்த பெண், ஆமாம் ஆண்டவரே, நாய்க்குட்டிகள் எஜமானின் மேஜையிலிருந்து விழும் துண்டுகளை துண்ணும், எனவே அந்த கீழே விழும் துண்டுகளை எனக்கு கொடும் என்று விசுவாசத்தோடு கேட்கிறார். அவள் விசுவாசத்தை பார்த்த ஆண்டவர், அம்மா நீ விரும்பியபடி ஆகட்டும் என்று சொல்லி அவள் மகளை குணப்படுத்தி அனுப்புகிறார் ஆண்டவர் அங்கே. இப்பொழுது தாயினுடைய கண்ணீரோடு கூடிய ஜெபத்திற்கு ஒரு பதில் கிடைத்ததை நாம் பார்க்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கும் தாய்மார்கள் பலரும், சகோதரிகள் பலரும், பெண்கள் பலரும் உங்கள் ஜெபத்துக்கு எவ்வளவு பலனை ஆண்டவர் கொடுக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். எனவே ஜெபிப்பதை விட்டு விடாதீர்கள். ஆகாரை போல பதில் கிடைக்கும் வரை, உயர்வு கிடைக்கும் வரை, ஆண்டோட உத்தரவு கிடைக்கும் வரை அவள் கண்ணீரோடு ஜெபித்தாள். கானானிய பெண்ணானவள் தன் மகளுக்கு விடுதலை கிடைக்கும் வரை எந்த இழிவுகள் வந்தாலும் எந்த தாழ்வுகள் வந்தாலும் விடாமல் ஜெபித்தார். அப்படி ஒரு ஜெபத்தை இன்னைக்கு நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருக்கும் தாய்மார்களும் பெண்களும் சகோதரிகளும் ஜெபித்தால் நம்முடைய குடும்பங்கள் எவ்வளவோ மென்மையாக இருக்கும். இதை நாம் பின்பற்றுவோமா? இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியிலே அடுத்த வாரத்தில் உங்களை சந்திப்போம். Praise the Lord.